எல்லாம் எனக்கு வந்து எனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது எனக்கு அனுபவமும் கிடையாது பட் விஜய் வந்து பேசுறது வந்து தப்பா யாரும் எனக்கு எனக்கு படல ஏன்னா அவர் வந்து நிஜமாவே நேரில் பார்க்கும் போது குட் மார்னிங் வணக்கம் எப்படி இருக்கீங்க சொல்லுவாரு அதை வந்து இன்னைக்கு பப்ளிக்ல சொல்லியிருக்காரு அப்படிதான் நான் பாக்குறேன் அந்த அதுக்கு வேற மீனிங் எடுத்துக்கிட்டு வேற மாதிரி ஒரு குரூப் வந்து பேசிட்டு இருக்காங்க அது வந்து அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன் அதை விடுங்க மற்றபடி நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை எப்படி பண்ணணுமோ அதை பண்ணா ஓகே அது யாரா இருந்தாலும் சரி இல்லையா எனக்கு வந்து அவரு வந்து நான் என்ன நானே வந்து அதே ரெட்ஜைக்கு வந்து ரெண்டு படம் பண்ணிருக்கேன் ஆதவன் பண்ணிருக்கேன் இது மன்மத நம்ப பண்ணிருக்கேன் அந்த தயத்துல எல்லாம் வந்து ஸ்டாலின் சார் வந்து டெப்டி சிஎம்ஆர் இருந்தார் அவர் வந்து படம் பார்ப்பாரு நான் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கேன் அவங்க வீட்டுக்கு நிறைய தடவை போயிருக்கேன் நானே வணக்கம் அங்கு தான் சொல்லுவேன் ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க அவங்கள அது வந்து தப்பான வார்த்தையே கிடையாது அது வந்து தப்பான வார்த்தை கிடையாது அவர் வந்து கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணி அதை பேசுறது அவங்களோட ஆடியன்ஸ் இருக்காங்க அங்கே ஃபுல்ல ஜனங்க பூரா அவருடைய ஆடியன்ஸ் அவருடைய கூட்டம் அந்த கூட்டத்தை ஜாலி பண்றதுக்காக அப்படி பேசியிருக்கலாம் அப்படி பேசுனதா தான் நான் நினைக்கிறேன் அவர் வந்து தப்பாக ஒருத்தருக்கு குறை சொல்லணும்னு அது குறை சொல்ற வார்த்தையே கிடையாது இப்ப இவர் அங்கிள் தான் கூப்பிடுவேன் பாபு அங்கிள் அப்படிதான் கூப்பிடுவேன் அது என்ன தப்பு இருக்கு அதுல ஒன்றும் தப்பு கிடையாது தமிழ்